ஓம். ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தத்தில் 6வது அத்தியாயம் பார்க்குறோம். தக்ஷனுடைய இப்போ பிரஜாபதியாக அவருடைய பிரஜா உற்பத்தி அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். சுகர் ஆரம்பிக்கிறார். ததஹ பிராச்சேதசோ அசிக்ஞான் மனுநீதः ஸ்வம்புவா ஷஷ்டிம் சஞ்சனயாமாச துஹித்ரூஹு பித்ருவத்சலாக. ஷஷ்டி 60 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாராம் தக்ஷன். அவள் எப்படி இருந்தான்னா பித்ருவத்சலாவா, ரொம்பவுமே தந்தையினிடத்துல ரொம்பவும் பாசமிக்கவர்களாக இருந்தார்கள். தசக தர்மாய காயேந்தோர் விஷ்ட திருணவ தத்தவான். யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறா? தச தர்மாய 10 பெண் குழந்தைகளை தர்ம தேவதைகளுக்கு, காஷ்யபருக்கு 13 பெண் குழந்தைகளையும், 27 பெண் குழந்தைகளுக்கு பெண்களை சந்திர பகவானுக்கும் சந்திரனுக்கும், 2 பெண்களை பூதங்களுக்கும், இருவரை அங்கிரச மகரிஷிக்கும், கிருஷாஸ்வருக்கு இரு பெண்கள், மீதம் 4 பேர் இருப்பவர்களை தார்ஷருங்கிற இன்னொரு பெயர் கொண்ட கஷ்யபருக்கே மனம் செய்து கொடுத்தாராம் தக்ஷன். இனி நம்ம பார்க்கறது ஃபுல்லாக தக்ஷ பிரஜாபதியினுடைய பெண்களுடைய வம்சாவளியை தான் பார்க்க போகிறோம். நிறைய பெயர்கள் வரும். நாமதேயம் என்னென்னலாம் பெயர்கள் அவர்களுடைய பெயர்கள்ன்றதை சொல்கிறேன்ப்பா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இந்த பரம்பரையை பற்றி தான் சொல்கிறார். அது எப்படிப்பட்டதுன்னா, ஆபூரிதாஸ்திரயக 3 உலகங்களிலும் நிறைந்து காணப்படுகின்ற பிரஜைகளான, அதாவது தக்ஷ பிரஜாபதியினுடைய மகள் மூலமாக பிரஜா உற்பத்தியான அந்த பரம்பரையை சொல்ல போகிறார். அப்போ தர்மதேவ தேவருக்கு எத்தனை பெண் குழந்தைகள் சொன்னால்? தர்ம தேவதைக்கு 10 பேர் இல்லையா? பானு, லம்பா, கபுஜாமி, விஸ்வா, சாத்யா, மருத்வதி, வசு, முகூர்த்தா, சங்கல்பான்னு. அப்போ அவருடைய பெண் குழந்தைகள்லாம் யாருன்னு, அந்த பானுவினுடைய குழந்தை ரிஷபதேவர், அவருடைய மகன் இந்திரசேனன், லம்பாவின் மகன் வித்யோதன், அவனது மகன் மேககணன், மேகத்தை போல கர்ஜிப்பவன். அப்புறம் ககுப்ங்கிற மகளுடைய சங்கடன், அவனோட மகன் கீக்கட்டன். அது மாதிரி அதாவது ஜாமியின் பிள்ளை சர்கன், அவன் மகன் நந்தி அப்படின்னு ஒரு ஒருத்தராக சொல்கிறார். விஸ்வாவின் மக்கள் விசுவே. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சார்ட்டு போட்டுக்கணும். அவர்களுக்கு மட்டும் குழந்தைகள் இல்லையா. சாத்தியாங்கிற மகளுடைய மக்கள் சாத்தியர்கள், அவருடைய மகன் அர்த்த சித்தி, மருத்துவதியின் குமார்கள் மருத்துவான் ஜெயந்தன். ஜெயந்தன் பகவான் வாசுதேவருடைய அம்சாவதாரமாக கருதப்படுகின்றார். அவரை உபேந்திரன் என்றும் அழைப்பார்கள் அப்படிங்கிறார். மௌஹூர்த்திகா தேவகணா முகூர்த்தேஷ்ட ஜக்மிரே. அடுத்தது முகூர்த்தா காலாபிமானி தேவர்கள் பிறந்தார்கள்.
தங்களுடைய முகூர்த்தங்களில் அவர்களுடைய பயனை கொடுப்பவர்கள் தான் இந்த முகூர்த்தா. சரியா? அடுத்து சங்கல்பா, சங்கல்பாவனுடைய மகன் சங்கல்பன். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அது அப்படியே டிரைவ் ஆகுது பாருங்க பேர். அவருடைய மகன் காமன். வசு அவருடைய மக்கள் அஷ்டவசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்கள் பேர் சொல்கிறா. துரோணா, பிராணா, துரோணன், பிராணன், துருவன், அகிருக்கன், அக்னி, தோஷன், வசு, வபாவசு. துரோணனது மனைவி அபிமதி. இந்த துரோணர் வேற, அது வேற. சரியா? அப்புறம் அபிமானி தேவதைகள். அபிமானம்னா தெரியும் இல்லையா, அந்த அந்த உணர்ச்சிகள், அதுக்கேற்ற மாதிரியே அபிமானி தேவதைகளாக மக்கள் பிறந்தார்கள். பிராணனோட மனைவி ஊர்ஜஸ்வதி, ஊர்ஜவம்னு சொல்கிறோம் இல்லையா, ஊர்ஜஸ்வதி. மக்கள் வந்து சகன், ஆயு, புரோஜவன். துருவனுடைய மனைவி தரணி. பல நகரங்களுடைய அபிமானி தேவதைகளை குழந்தைகளாக பெற்றெடுத்தாளாம். அர்க்கனுடைய மனைவி வாசனா, அவள் தர்ஷன் முதலிய குழந்தைகளை பெற்றார். அக்னி என்கிற வசுவின் மனைவி தாராவை, தாராவை சுவாகா என்று அழைப்பார்கள். அவள் திரவிகனன்கிற குழந்தைகளை பெற்றெடுத்தாள். அக்னி சுவாகா, கரெக்டா? அப்போ கார்த்திகை பெண்டிரால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமான் கூட அக்னியினுடைய புதல்வன் தான் ஒரு விதமாக. எந்த அக்னினா பகவானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர். ஸ்கந்தஷ கிருத்திகா புத்ரோ ஏ விஷாகாதயஸ்ததக. விஷாகனை அக்னி பூகுன்னு ஒரு பேர் இல்லையா, அவர் வந்து விஷாகன் முருகனிடத்திலிருந்து தோன்றியவர் அப்படிங்கிறார். தோஷஸ்ய சர்வரி புத்திரக, தோஷனுடைய மனைவி சர்வரியினுடைய வயிற்றில் சிசுமாரோன்னு ஒரு குழந்தை பிறந்தது. அது யாருன்னா ஹரேஹி கலா, ஹரியினுடைய அம்சமாக பிறந்தார் சிசுமாரன். அப்புறம் வசுவின் மனைவி அங்கீரசு சிற்பக்கலைக்கு அதிபதியான விஸ்வகர்மாவை ஈன்றெடுத்தாள். விஸ்வகர்மா கிருதிபதிகி, அதான் விஸ்வகர்மான்னு சொல்கிறோம் இல்லையா. அடுத்து அவருடைய மனைவி கிருத்தி சாக்ஷுஷா மனுவை பெற்றாளுங்கிறார். விஸ்வே தேவர்கள் சாத்தியர்களும் இருக்கின்றார்கள், பிறந்தார்கள். விபாவசுவின் மனைவி உஷா, அவருடைய மக்கள் விஷ்டன், ரோச்சிஷன், ஆதவன். ஏன் நான் சொல்கிறேன்னா, எப்படி நீங்கள் தனியாக உட்காந்துட்டு புஸ்தகத்தில் படிக்க தான் போகிறேன், இருந்தாலும் நான் ஒரு மேலோட்டமாக இதை சொல்லிட்டு போகிறேன். You all have to read the names, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். ஆதவனுக்கு பஞ்சாயமன்கிற மகன் பிறந்தான். பஞ்சாயமன்றது பகல், அதனால்தான் அவனால் தான் எல்லாருமே அவாவா தன்னுடைய கர்மாக்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அதிகாலை பிரதோஷங்கிறோம், அதிகாலை, அப்புறம் ஈவினிங் வந்து பிரதோஷங்கிற யாமங்கள் செய்கிற இந்த சந்தி இல்லையா, பஞ்சயாமா, இரவு வந்து திரியாமான்னு சொல்கிறோம். அடுத்து பூதனுடைய மனைவி தக்ஷனுடைய மகளான சரூபா கோடிக்கணக்கான ருத்ரர்களை படைத்தாள்.
11 பேரை முக்கியமாக சொல்கின்றாய். ரைவதன், அஜன், பவன், பீமன், வாமன், உக்ரன்னு. ரெண்டாவது மனைவி பூதையிடம் பயங்கரமான பூதங்களும் விநாயகர்களும் பிறந்தார்கள். 11 பேரும் பிரதான ருத்ரனாம் மகானின் அணுக்க தொண்டர்களாக இருக்கின்றார்கள். அங்கிரஸ் பிரஜாபதியோட மனைவி ஸ்வதா பித்ருகணங்களை படைத்தாள். ரெண்டாவது மனைவி சதீதேவி அதர்வாங்கிரசம் என்ற வேத பகுதியை தனது மகனாக ஏற்றாள். கிருஷாசுவனோட மனைவி அர்ச்சிஷு தூம்ரகேசனை பெற்றாள். திஷுனா 4 குழந்தைகளை பெற்றாள். வேதசிரஸ், தேவலர், வயுனன், வனு. தார்க்ஷர் கஷ்யபருக்கு, தார்க்ஷர் என்ற பெயர் கொண்ட கஷ்யபருக்கு வினதை, கத்ரு, பதங்கி, யாமினி. ஞாபகம் இருக்கா கத்ருன்னா? வினதை கத்ரு யாரு? யோசிச்சு பாருங்க. யாரு? பதங்கிங்கிற பறவை கூட்டங்களை பெற்றெடுத்தாள். யாமினி என்பவள் ஈசல் பூச்சிகளை. கத்ரு வினதையினுடைய மகன் யாரு? கருடன். கத்ருவினுடைய குழந்தைகள் எல்லாம் பாம்புகள். வினதை சுவர்ணை பகவான் ராம ஸ்ரீ நாராயணனுடைய கருடனை பெற்றாள். இரண்டாவது மகன் அருணன், அவர்தான் சூரியனுடைய தேரோட்டியாக இருக்கின்றார். இதெல்லாம் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனாக வந்துட்டே இருக்கு அப்படியே. அடுத்து 21 நட்சத்திர அபிமான தேவதைகள் சந்திரனுடைய மனைவிகள். ரோகிணி உங்களுக்கு இது தெரியும். ரோகிணி கிட்ட மட்டும் ரொம்ப ஆசையாக இருந்ததால் தக்ஷன் வந்து சபித்தான். அதனால க்ஷயரோகியானான், குழந்தைகள் பிறக்கலை. சந்திரன் வந்து திருப்பியும் மாமனாருக்கு ரொம்ப நல்ல மருமகனாக நடந்து கொண்டு தேய்பிரையும் வளர்பிறையுமாக ஒன்றொன்றுமாக வளருவாரி அவர் 15 நாள் 17 நாள், அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அடுத்து கஷ்யப முனிவருடைய மனைவிகளை பற்றி சொல்கிறா. ரொம்ப முக்கியமான விஷயம் நமக்கு தெரிஞ்சது வந்து அதிதி திதி வரைக்கும் தான் நம்ம இது வரைக்கும் நிறைய பார்த்துருக்கோம். மற்றவர்களை பற்றியும் சொல்கிறா. அதிதி, திதி, தனு, காஷ்டா, அரிஷ்டா, சுரசா, இளா, முனி, குரோதவச்சா, தாம்ரா, சுரவி, சரமா, திமி. இது எவ்வளவு அழகான இன்ட்ரெஸ்டிங்னா நம்ம வந்து எவல்யூஷனில் பார்க்குற எல்லா விஷயங்களும் இங்கேருந்து தெரியும். அதாவது நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம்? மனிதர்களாக பிறந்து கொண்டிருந்ததே தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் அதுலேருந்து கத்ருலேருந்து வினதையிலேருந்து பார்த்தாலும் பறவைகளும் பாம்புகளும் ஆயிடுதா. இப்போ பாருங்க, அதாவது என்னென்னலாம் நம்ம வந்து விலங்கினங்களை பார்க்கின்றோமோ அதெல்லாம் இங்கே காமிக்கிறா. திமி அதாவது புலி முதலிய ஜீவராசிகள்லாம் சரமாவினுடைய மக்களாம். நீர் வாழ்வனவெல்லாம் திமியினுடைய மக்களாம். அப்புறம் எருமை பசுன்னு அந்த குழம்புகள் ரெண்டு த்விஷபா ஷப்பான்னு சொல்லுவோம் அந்த குழம்புக்கு த்விஷபா, ரெண்டு குழம்பு இருக்கிற ஜீவராசியெல்லாம் சுரபியினுடைய மக்கள். அப்புறம் தாம்ராவோட மக்கள் யாருன்னு பார்த்தா கழுகு பருந்தெல்லாம். அப்புறம் அப்சரசுகளும் இருக்கா, முனியின் மக்கள் அப்சரசுகள். தந்தசூகம் அதாவது இந்த பாம்பு தேளுன்னு நச்சு பிராணிகள்லாம் குரோதவசையினோட மக்கள். இளா அது வந்து மரம் செடி கொடியெல்லாம். சுரசை கிட்ட அரக்கர்கள் பிறந்தார்கள். அரிஷ்டை கிட்ட கந்தர்வர்கள். காஷ்டா என்பவளிடம் குதிரை முதலிய ஒரு குழம்புல.
பிராணிகள்லாம் தோணி தனுவுக்கு 61 குழந்தைகள், அவர்கள முக்கியமான பேர்களை எல்லாம் சொல்றார். திமூர்த்தா சம்பரன்னு சொல்லிட்டு இருக்கார். அடுத்து ஸ்வர்பானு. ஸ்வர்பானு கேள்விப்பட்டிருப்பேன். ஸ்வர்பானு யாரு? அசுரனாக இருந்தவர் இந்த பக்கம் வந்து உட்காந்துட்டார். ஒரு கரண்டியாலே ஒரு போடு போட்டார் பகவான் மோகினி அவதாரத்தில் ரெண்டாக இருந்தது இல்லையா? அப்போ பார்த்தோம் இல்லையா ஸ்வர்பானுன்னு பேர். இங்கே ஸ்வர்பானுவினுடைய மகளான சுப்ரபையை நமுச்சி மணந்தான். நகுஷனோட மகவான யயாதி பலம் மிகுந்தவனாக இருந்தான். அதெல்லாம் சொல்லிட்டு தனுவுக்கு 4 பெண் குழந்தைகள் பிறந்தார்கள் சொல்றார். அதுக்கப்புறம் உபதானவியை தான் இரண்யாக்ஷன் மணந்தான். ஹயசிரா என்பவளை கிருது மணந்தான். வைஸ்வநாரனை இரு குமாரிகளான புலோமா காலா என்பவர்கள் பிரம்மதேவனின் கட்டளைப்படி கஷ்யப பிரஜாபதி மணந்தார். இப்படி 60,000 தானவர்கள் பிறந்தார்கள் அப்படிங்கிற. அது மட்டும் இல்லைப்பா, அர்ஜுனன் வந்து இவர்களெல்லாம் அழித்தொழித்தார். அதாவது தானாகவே தான் ஒருத்தராகவே அழித்தொழித்தார் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் சொல்லிட்டு, விப்ரசித்தினுடைய மனைவியான சிம்ஹி 101 குழந்தைகள் பிறந்தது அவள் வயிற்றில். மூத்தவன் ராகு, மற்ற 100 பிள்ளைகளுடைய மொத்த பேரும் கேதுங்கிறா. ராகு ஜேஷ்டம் கேது சதம் கிரகத்யம் ய உபாகதக. நவகிரகங்களில் இவர்கள் இடம் பெற்றார்கள் அப்படின்னு வருது. சரியா? அடுத்தது வந்து அதிதியினுடைய வம்சாவளியில தான் நமக்கு தெரியும். அதாவது வாமன அவதாரம் இல்லையா? கஷ்யபருக்கும் அதிதிக்குமாக பிறந்த குழந்தையாக பகவானை வாமனமூர்த்தியாக அவதாரம் பண்ணார்ன்றது தெரியும். அதிதிக்கு இன்னும் குமாரர்கள்லாம் இருக்கா. விஸ்வான், அரியமா, பூஷா, துஷ்டா, சவிதா, பகன், தாத்தா, விதாத்தா, வருணன், மித்ரன், இந்திரன். இந்திரனுக்கு கீழே தான் இந்த வாமனமூர்த்தி, அதனால உபேந்திரன்கிறோம். சரியா? இந்த 12 ஆதித்யர்கள் அவர்கள். அடுத்து சூரியனின் மனைவியான சப்ஞா மகாபாகியவதி, அவளுக்கு வந்து வைவஸ்வ மதனும் மனும் யமன் யமிங்கிற இரட்டையராக பிறந்தார்கள். சப்ஞா தேவி பெண் குதிரை திருமேனியேற்று சூரிய தேவன் மூலம் இப்புவியில் அஸ்வினி குமாரர்களை பெற்றெடுத்தாள். அடுத்து சாயா, சனேஸ்வரன், சர்வாணி, மனுங்கிற 2 குழந்தைகளை பெற்றெடுத்தாள். அடுத்து அரியம்மாவின் மனைவி மாத்ருகை சர்ஷினி என்கின்ற குமாரன் பிறந்தார். அவர் தான் வந்து அதாவது பிரம்மதேவர் வந்து இவர்கள் வாயிலாக 4 வர்ணங்களை கற்பித்தார். பூஷாக்கு குழந்தை கிடையாது. தக்ஷயாகத்தில் சினம் கொண்ட பரமசிவனுடன் பூஷா தன் பற்களை காட்டி சிரித்தார். ஞாபகம் இருக்கா? வீரபத்ர பல்லெல்லாம் உடைச்சாரே, அது பூஷா என்ன பண்றது, அன்னையிலேருந்து மாவையே சாப்பிட்டுட்டு இருந்ததுன்னெலாம் சொன்னார் இல்லையா? அதை தான் இங்கேயும் திருப்பி சொல்றா. அடுத்தது அசுரர்களின் தங்கையான ரச்சனை துஷ்டாவின் மனைவி. அடுத்தது அவர்களுடைய குழந்தையை பற்றி சொல்லுகின்றார். இப்படி இந்திர சபையில் வந்து தேவகுருவான பிரகஸ்பதியை இந்திரன் அவமானம் பண்ணதுனால அங்கேருந்து விலகி போய்விட்டார் அப்படின்னுட்டு தேவர்கள் என்ன பண்ணால் அப்போ வந்து அசுரருடைய மருமகனான விஸ்வரூபரையே தன்னுடைய குருவாக வரித்து கொண்டார்கள்னு சொல்லி 6வது அத்தியாயத்தை முடிக்கின்றார். ஸ்ரீ ஹரயே நமஹ.
हरिः ओम्। षष्ठस्कन्धे षष्ठोऽध्यायः। श्रीशुकोवाच। ततः प्राचेत सोऽसिज्ञाम् अनुनीतस्वयम्भुवा षष्टिं सञ्जनयामास दुहितृ पितृवत्सलाः। दशधर्माय गायेन्दोः द्विषट्त्रिणवदत्तवान् बोधाङ्गिरकृशाश्वेभ्यो द्वे द्वे दाक्षाय च पराः। नामधेयान्यमूषां त्वं सापत्यानां च मे शृणु यासां प्रसूतिप्रसवैः लोका आपुरिदास्त्रयः। भानुर्लम्बा ककुब्जमेर्विश्वासाद्य मरुत्वती वसुर्मुहूर्ता सङ्कल्पा धर्मपत्न्य सुतां शृणु। भानो सुदेवर्षभ इन्द्रसेनस्तदो नृप विद्योद आसीत् लम्बायाः तदश्च सनयत्नवः। ककुभः सङ्कटस्तस्य कीकटस्तनयो यत भुवो दुर्गानि जामेयः स्वर्गो नन्दिस्तदो भवत्। विश्वे धावास्तु विश्वाय अप्रजान्तान् प्रचक्षते साध्यो गणस्तु साध्याय अर्थसिद्धिस्तु तत्सुतः। मरुत्वांश जयन्तश्च मरुत्वध्यां बभूवधुः जयन्तो वासुदेवांश उपेन्द्र इति विदुः। मुहूर्तिगा देवगणा मुहूर्तायश्च जज्ञिरे ये वै बलं प्रयच्छन्ति भूतानां स्वस्वकालजं। सङ्कल्पाय च सङ्कल्पः कामसङ्कल्पच स्मृतः वसवोष्टो वसो पुत्र तेषां नामानि मे शृणु। द्रोणप्राणो ध्रुवोऽर्को अग्नि दोषो वसुर्विभावसुः द्रोणस्याभिमतेः पत्न्याः हर्षशोकभयादयः। प्राणस्य ऊर्जस्वति भार्या सह आयुः पुरोजवः ध्रुवस्य भार्या धरणिः असूद विविधा पुरः। अर्कस्य वासना भार्या पुत्रास्तर्षादयः स्मृताः अग्निर्भार्या वसोर्धारा पुत्रा द्रविनखादयः। स्कन्दश्च कृतिका पुत्रो ये विशाखादयस्ततः दोषस्य शर्वरी पुत्रः शिशुमारो हरे कलाः।
वसोराङ्गीरसी पुत्रो विश्वकर्मा कृतिपतिः ततो मनुश्चाक्षुषो भूत् विश्वे साध्यो मनोसुताः विभावसो असुतोष व्युष्टं रोचिषमाप्तपं पञ्चयामोत भूतानि येन जागृति कर्मसो सरूपासूदभूतस्य भार्या रुद्रांशकोडिश रैवदोजो भवो भीमो वाम उग्रो वृषागपे अजैकपादगिर्भुत्न्यो बहुरूपो महानिधि रुद्रस्य पार्षदाश्चान्ये घोरा भूतविनायकाः प्रजापतेरङ्गिरसः स्वधा पत्नी पितॄणत अदर्वाङ्गिरसं भेदं पुत्रत्वे च करोत्सति कृशाश्वो अर्चिषि भार्यायां धूम्रकेशं अजीजनते दिशनायां वेदशिरो देवलं वयुनं मनुं दाक्ष्यस्य विनदागत्रो पदङ्गे यामिनीति च पदङ्के सूतपतखान् यामिनी शलपानत सुपर्णा सूदगरुडं साक्षात् यज्ञेशवाहनं सूर्यसूतमनूरुं च गद्रुर्नाखनके नागाननेकश कृत्तिकादीनि नक्षत्राणि दो पत्न्यसु भारत दक्षशापात्सो अनपत्य तासु यक्ष्मग्रहार्तितः पुनः प्रसाद्य तं सोमः कलाक्लेबेशयेति दाः। शृणु नामानि लोकानां मातॄणां शङ्कराणि च अथ कश्यपपत्नीनां यत्प्रसूदमितं जगत् अदितिर्दितिर्धनो काष्ठा अरिष्टा सुरसायिळा मुनिक्रोधवशाताम्रा सुरभिसरमातिमिः तिमेर्याधो घनासान् आसन् श्वाबाधः सरमासुतः सुता सुरभिर्महिषा गावो ये चान्ये दुषवा नृपा ताम्रयाः श्येन कृत्राध्या मुनेः अप्सरसां गणाः दन्दशूकातयः सर्पा राजन् क्रोधवशात्मजाः इलाया पूरुहा सर्वे यातुदानाश्च सौरसाः अरिष्टायाश्च गन्धर्वाः काष्ठाया द्विषपेतराः सुधा धनो 61 तेषां प्राधानिकान् शृणु द्विमूर्ता शम्परो अरिष्टो हयग्रीवो विभावसुः अयो मुखशङ्कुशिरा स्वर्भानुकपिलोरुणः पुलोमा वृषपर्वा च एकचक्रो नतापनः धूम्रकेशो विरूपाक्षो विप्रचिद्दिश्च दुर्जयः स्वर्भानोः सुप्रभां कन्यां उवाह नमुचिः किल वृषपर्वणस्तु शर्मिष्ठां ययादीर्नाशो बले वैश्वानरसुतायाश्च शतस्रचारुदर्शनाः उपधानविहयशिराः पुलोमा कालका तदा उपदानवीं हिरण्याक्ष कृदुर्हयशिरां नृप पुलोमां कालकां च द्वे वैश्वानरसुधेतुकः। उपयेमे अध भगवान् कश्यपो ब्रह्मचोदितः पौलोमाः कालकेयाश्च दानवायुद्धशालिनः। तयोष्षष्टिसहस्राणि यज्ञज्ञांस्ते पितुः पिता जगान स्वर्गतो राजन् एक इन्द्र प्रियङ्गरः। विप्रचित्ते सिंहिकायां शतं चैकम् अजीजनत् राहुज्येष्ठं केतुशतं गृहत्वं य उपागतः। आदाद श्रूयतां वंशो यो आदितेरनुपूर्वशः यत्र नारायणो देवः स्वांशेनावरद्विभुः। विवस्नान् अर्यमा भूषान् त्वष्टाद सविधा भगः धादा विधादा वरुणो मित्रशक्र उरुक्रमः। विवस्तश्रातदेवं संज्ञा सूयत वै मनुं मिथुनं च महाभागा यमं देवं यमीं तदा। सैव भूत्वा तपटवा नासद्यौ सुषुवे भुवे छाया शनैश्चरं लेभे सावर्णिं च मनुं तदा। कन्यां च तपतिं या वै वव्रे संवरणं पदिम् अर्यं नो मातृका पत्नी तयोश्चर्षणयः सुता। यत्र वै मानुषी जातिः ब्रह्मणा चोपकल्पिता। पूषानपत्यपिष्टाधो भग्नदन्दो अभवत्पुरा योऽसौ दक्षाय कुपितं जहास विवृद्जः। दुष्टोर्दैत्यानुजा भार्या रचना नाम कन्यका संनिवेशस्तयोर्जज्ञे विश्वरूपश्च वीर्यवान्। तं वव्रिरे सुरगणा स्वस्त्रीयं द्विषदामपि विमतेन परित्यक्ता गुरुणाङ्गीरसेन यत्। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।